வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான டாபிக் பேச போகிறேன். எப்படி ஒரு பேஷண்ட்டு நம்ம சஷிஸ் ரீஜெனரேட்டிவ் மெடிசன் சென்டர் வந்தாங்கன்னா எப்படி நாம் வந்து ஸ்டெப் வைஸில் அப்ரோச் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். நிறைய பேர் அதை கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அந்த இதில் என்ன, ஃபர்ஸ்ட் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட் வந்தாங்க. அவங்களுக்கு என்ன நம்ம பண்ணோம்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பேசிக் பேராமீட்டர்ஸில் பிளட் டெஸ்ட்ஸ் எடுத்துட்டோம். என்ன லெவலில் இருக்கிறாங்க, அவங்களோட கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குது, சீரம் கிரியாட்டினின் எப்படி இருக்குது, பொட்டாசியம் லெவல்ஸ் எப்படி இருக்குது, மற்றது ஏதாவது சுகர் இது இருக்கா என்னங்கிறத நம்ம பார்த்துடுறோம். ஆஃப்டர் that அவங்களுக்கு வந்து அந்த கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டரிங் சிஸ்டம்னு இருக்குது. அந்த அந்த பேட்ச் ஒன்று கையில் ஒட்டிடுறோம். அதை ஒட்டிட்டு அவங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ரிஸ்கிரைப் டயட் ஒன்று நம்ம எடுத்துட்டு அவங்களுக்கு கொடுக்குறோம். அவங்களுக்கு கிளியராக ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்றோம். சி, நீங்கள் வந்து அந்த ஸ்டெம் செல்ஸ் போட வந்திருக்கீங்க, பட் then stem cells மட்டுமே பத்தாது, உங்கள் லைஃப் ஸ்டைல் இந்த கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கு காரணம் வந்து என்னவா இருக்குங்கிறத அசஸ் பண்ணி அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து அதிலிருந்து மீட்டு எடுத்துட்டு வர்றது தான். டேமேஜ் ஆனதை திரும்ப வந்து ஸ்டெம் செல்ஸ் ஹீல் பண்ணி சரி பண்ணிடும். பட் then அதுக்கப்புறம் அதே லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணீங்கன்னா அதே டேமேஜ் திரும்ப நடக்கும், கரெக்டுங்களா? ஸோ இந்த இது ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம தெளிவாக புரிய வச்சிடறோம். அவர் மட்டும் இல்லை, அவங்க என்டையர் ஃபேமிலியும் உட்கார வச்சு தெளிவாக புரிய வச்சிடுறோம். அண்ட் then அந்த டயட்டில் அவங்க ஒரு மாதம் வந்து ஃபுல்லாக அந்த என்ன டயட் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது அசஸ் பண்ணிட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இட்லி சாப்பிட்றாங்க, இட்லி சாப்பிட்டு திரும்ப அவங்களுக்கு வந்து அந்த சிஜிஎம் மானிட்டரிங்கில் அசஸ் பண்ணிடுறாங்க. எங்களுக்கு வந்து இந்த ஃபுல் மந்தோட டேட்டா வந்துடும். இந்த நாளில் இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை காலையில் இந்த உணவு சாப்பிட்ருக்காங்க அப்படின்னா அதுக்கு கோஹரண்ட்டாக வந்து அந்த சிஜிஎம் மானிட்டரிங்கில் அந்த ஸ்பைக் காட்டும், குளுக்கோஸ் மானிட்டரிங் ஸ்பைக். குளுக்கோஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பட் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அது வந்து டேமேஜிங்கும் பண்ணும். ஸோ அதை வந்து நம்ம அசஸ் பண்ணிடுறோம். தென் அந்த அந்த அசஸ் பண்ணி எங்களுக்கு அந்த ஒன் மந்த் டேட்டா வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த லைஃப் ஸ்டைல் நீங்கள் லீட் பண்ணோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஃபேமிலிலையும் இன் இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். ஸோ அவரும் வந்து கோஆப்ரேட் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டெம் செல்ஸ் போட ஆரம்பித்தோம். அப்போ தான் வந்து இந்த ஸ்டெம் செல்ஸ் போடுறதுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேஷண்ட் வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவாக பண்ணிட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக it will do well. இந்த ஸ்டெம் செல்ஸ் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் சிட்டிங்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டெம் செல்ஸும் வந்து டெய்லர் மேக் ஸ்டெம் செல்ஸ். இப்போது கிட்னினா கிட்னி வந்து மீசோடர்மல் ஆரிஜின்லேருந்து வர்றது. ஸோ அந்த மீசோடர்ம்ங்கிறது ஒரு எம்ப்ரியாலஜிக்கலாக குழந்தை பருவத்தில் வயிற்றுல இருக்கிறப்போ மூணு வகையாக இந்த ஏரியாலேருந்து வரும். இது ரெக்டோடர்ம், மீசோடர்ம் ஆர் எண்டோடர்ம். ஸோ இது மீசோடர்மல் ஆரிஜினில் இருக்கிறனால மீசோடர்மல் ஆரிஜினில் இருக்கிற ஸ்டெம் செல்ஸ் எங்கேருந்து எடுக்கிறாங்க? அந்த மீசோடர்ம் வந்து எம் இது umbilical cord is from the mesoderm. So umbilical cord blood எடுத்து அவங்க வந்து ஸ்டெம் செல்ஸாக மீசன்கைமல் ஸ்டெம் செல்ஸாக எடுத்து கொடுத்து அந்த இது நம்ம போடுறப்போ இன்னும் மோர் எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய ஸ்டடீஸ் இது ரிலேட்டடாக இருக்குது. ஸோ இந்த இதை நம்ம ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு following that with along with life style modification, அந்த லைஃப் ஸ்டைலும் மா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, life style includes stress, tension இல்லாமல் இருக்கணும், எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணணும், டயட் ரெகுலராக எடுத்துக்கணும், நல்லா தூங்கணும். இந்த நாலு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த stage two, stage three, stage four எந்த இது இருக்காங்கிறத பார்த்துட்டு பொறுத்து நாம் வந்து இதர் கிட்னி ஃபெயிலியர் அந்த டிரான்ஸ்பிளான்ட்டை போஸ்ட்போன் பண்ணலாம், இல்லைனா சம்டைம்ஸ் தேவையில்லாமல் கூட போகலாம். So it is all depending on each person, person to person. So இதே மாதிரி தான் வந்து இப்போது லிவர் ஃபெயிலியராக இருக்கட்டும், ஒரு கேன்சராக இருக்கட்டும், இல்லை diabetic diabetes, long standing diabetes அவங்களுக்கு வந்து பேங்க்ரியாஸை ரீஜென்ரேட் பண்ணுறதா இருக்கட்டும், all everything is possible. நம்ம சம்டைம்ஸ் இன்சுலின்லேருந்து டேப்லெட்ஸ்க்கு வந்துடலாம், டேப்லெட்ஸ்லேருந்து அது கூட இல்லாமல் கூட போகலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்களாக இருந்தீங்கனாலும் சரி, கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஆர் நேரடியாக வந்து இந்த டவுட்ஸ் குவரிஸ் எல்லாம் கேட்டுக்கலாம். We are at Salem and இந்த இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you doctor Sashi.